ஐயா வணக்கம். நாங்கள் வந்து பொட்டவெளி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து அடிப்படை வசதியே எதுவுமே இல்லைங்க ஐயா. அடிப்படை வசதி என்னன்னா ரோடு கிடையாது, குட்டை குட்டை சுற்றி குட்டைங்க ஐயா. வெறும் பொம்பளை பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி கீழே விழுந்து அதில் இறந்தே போயிருப்பாங்க. ஒரு 5 நிமிஷம் தான் ஐயா, அதுலேருந்து எந்திரிச்சு வர முடியல. எங்களுக்கு ஒன்றுமே இல்லையா. எங்களுக்கு அடிப்படை வசதி மட்டும் செஞ்சு கொடுங்க. என்னன்னா எங்களுக்கு வந்து ரோடு சாலை அமைச்சு கொடுங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் வீடு, கவர்மெண்ட் இடம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அதை சுற்று வட்டாரத்தில் சுற்றி அளந்து பார்த்து எங்களுக்கு மதில் சுவர் கட்டி கொடுங்க, ரோடு சாலை அமைச்சு கொடுங்க. வேற எதுவுமே கேட்கல. டேங்க் கட்டி கொடுங்க. குடி தண்ணி, எங்களுக்கு குடி தண்ணி வசதி இல்லாமல் நாங்கள் வந்து அந்த குட்டையில வந்து ஏர்ஹோஸ் தண்ணி இல்லாமல் தண்ணி வந்து அதில் அந்த குட்டையில இறங்கிட்டு இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து மெயினாக என்னன்னா டேங்க் கட்டி கொடுங்க, பெரிய நீர்த்தேக்க தொட்டி கட்டி கொடுங்க. வேற எதுவுமே இல்லைங்க ஐயா. எங்களுக்கு அடிப்படை வசதியான இந்த நீர்த்தேக்க தொட்டி, ரோடு வசதி இது மட்டும் எங்களுக்கு அமைச்சு கொடுங்க.
எப்படி இந்த நிலை ஏற்படுது உங்க ஊர்ல?
சார் வந்து முன்னாடி எங்களுக்கு வந்து டேங்க் இருந்துச்சு சார். டேங்க் இருந்தது அது பழுதாயிருச்சு. அதை வந்து உடச்சிட்டாங்க. உடச்சதால தண்ணி போக இடம் இல்லாமல் அந்த குட்டை பக்கத்தில் குட்டை இருந்துச்சு. அந்த குட்டையில் வந்து தண்ணி இதாக இல்லாத அதில் போயிட்டு இதாகி அந்த தண்ணி வந்து இந்த மாதிரி கலரில் வருது. வந்துட்டு சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவதிப்படுறாங்க. கொசு கடிலாம் வருது, தண்ணி சரியில்லை, ரொம்ப கலராக வருது. அதை குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் வெந்நீர் போட்டு கொடுக்குறோம். வாடை வருது, மோந்து கூட பார்க்க முடியல. அவ்வளோக்கு ரொம்ப பேட் ஸ்மெல் அடிக்குது இருக்குது. இப்போ 2 வருஷமாக அந்த டேங்கை வந்து உடச்சி அதை வந்து சரி பண்ணல இன்னும். நாங்கள் அதை எவ்வளோவுக்கு நாங்கள் கோரிக்கை கொடுத்து பார்த்துட்டோம், அவங்க வந்து ஸ்டெப் எடுக்கல. எங்களுக்கு வந்து மெயினாக ரோடு போட்டுத்தாங்க, அந்த காம்பவுண்ட் சுற்றி கட்டி கொடுங்க. எங்களுக்கு டேங்கு மெயினாக தண்ணி டேங்கை கட்டி தர சொல்லுங்க, அதான் எங்களுக்கு மெயின்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி தொகுதிக்குட்பட்ட கம்மாபுரம் ஒன்றியம் பெருந்துறை ஊராட்சிக்கு உட்பட்ட ஓட்டுமேடு புதுத்தெரு பகுதியில் வசிக்கும் 100க்கும் மேற்பட்ட ஆதி திராவிட குடும்பங்களின் பல வருட அடிப்படை வசதிகளான புதிய குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித் தர வேண்டியும், சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டியும், கலைஞர் கனவு இல்லம் அல்லது பிரதம மந்திரி குடிசை இல்லா வீடு திட்டத்தில் வீடு வழங்குவது உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி கம்மாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு கொடுக்கும் போராட்டம் நடத்தினர். கிளைச் செயலாளர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த மனு கொடுக்கும் போராட்டத்தில் மாவட்ட குழு ஜெயராமன், ஒன்றிய செயலாளர் கலைச்செல்வன், ஒன்றிய குழு இளங்கோவன், சுந்தர வடிவேல், அன்புச்செல்வி மற்றும் கிராம மக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
வீடு திட்டம் வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஹலோ மிஸ்டர் பிடிஓ, என்னாச்சு என்னாச்சு? கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது மனுக்கள் மீது நடவடிக்கை நடவடிக்கை. என்னாச்சு என்ன நடவடிக்கை?